Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்ப ஏசியா கப்போட சூப்பர் ஃபோர் பாத்தீங்கன்னா செம டிராமாவா முடிஞ்சிருக்கு மேட்ச். இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து எல்லாருமே எதிர்பார்த்திருப்பாங்க. அது இப்படி போய் கடைசி மேட்சா போய் முடியும்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா ப்ரோ?
சாண்டி, இப்போ வந்து டி டுவெண்ட்டினா இந்த ஒரு த்ரில்ல தான் கொடுக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு படம் கொடுக்குற த்ரில்ல ஒரு மேட்ச் கொடுக்கணும். இதுதான் வந்து அந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டோட அந்த இது. First T twenty world cup ஃபைனலும் இதே மாதிரி தான் போச்சு. ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச். அப்பதான் நான் அந்த தப்ப நான் ஹீரோ பண்றேன், ஹீரோ வரேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி ஷாட்ல போய் கேட்ச் அடிப்போம், மீன் அடிக்க போவார், மிஸ் பவுல அவுட் ஆவாரு. நேத்து மேட்ச் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு டீமும் வந்து பயங்கரமா வந்து அந்த அந்த ஒரு அந்த ஒரு காம்படிட்டிவ் மேட்ச் வந்து ஆடினாங்க. ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் போலிங் போட்ட போது இந்தியா புரட்டி புரட்டி எடுத்தாங்க. ஆஸ் யூஷுவல் அபிஷேக் சர்மா ஆரம்பிச்சாரு. நேற்று கில்லு கிட்டையும் ஸ்கை கிட்டையும் ஒரு ஃபெயிலியர் இருந்தாலும் சஞ்சு சாம்சன் அண்ட் திலக் வர்மா ஏன் வந்து அவங்களை அவ்வளோ ரேட்டடா சொல்றாங்க, ஏன் அவங்கள அவ்வளோ ரேட் பண்றாங்க, அவங்களோட பிரான்ச்சைஸ்ல வந்து ஏன் அவ்வளோ கொடுத்து அவங்க ரீட்டைன் பண்ணிருக்காங்க, என்ன டேலண்ட் அவங்க கொண்டு வராங்கன்னு நேற்று ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க. எஸ்பெஷலி சஞ்சு நம்ம எல்லாமே சொல்லிட்டு இருந்தோம், பால் டைம் பண்ண கஷ்டப்படுறாரு, ஆருக்குல வந்து அடிக்க மாட்டுறாரு, போக மாட்டாருன்னு. பிரில்லியண்டா நேற்று அந்த ரோலை வந்து எடுத்து ஆடினாரு. அஃப்கோர்ஸ் பிச்சு ஒரு விஷயமா ஹெல்ப் பண்ணுச்சு. அண்ட் அவர் அடிச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா டாப் பிளேயர்ஸ் தான். உங்களுக்கு வந்து ஹசரங்காவெல்லாம் அந்த தூக்கி சிக்ஸ் அடிச்சதெல்லாம் வந்து இன்னுமே அந்த லிட்டா இன்னும் கண்ணுக்குள்ள இருக்கு. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப் ஒரு ஒரு பில்டப் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு டீசன்ட் ஃபினிஷ். இது ஹர்திக் பாண்டியாவும் ஒரு ஃபெயிலியர். நேற்று ஒரு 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 டாப் ஒரு இந்தியாவில இருக்க ஒரு கிரிக்கெட்டிங் டேலண்ட்ஸ் அவங்க வந்து ஒரு மூணு பேர்கிட்ட ஃபெயிலியர் ஆனாலும் டீம் வந்து அப்படியே டபுள் பண்ணாங்க. பத்து ஓவர் ஸ்கோர் டபுள் பண்ணாங்க. சரி, ஒன் சைடா போயிட போகுது மேட்ச், ஸ்ரீலங்கா என்னைக்கு சேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது அதை சொல்லி வச்ச மாதிரியே மொதல் ஓவர்ல விக்கெட்டும் விழுந்துருச்சு. குஷால் மெண்டிஸோட விக்கெட் விழுந்துருச்சு. நிம்மதிடா அப்படின்னு உட்கார்ந்த போது அதுக்கப்புறம் ஆரம்பிச்சது ஒரு ஆன்ஸ்லாட்டு. ஒரு எழுபது பாலுக்கு நம்ம கையில மேட்சே கிடையாது. நூத்தம்பது நூத்தி இருபது பால் போடப்படக்கூடிய ஒரு ஃபார்மேட்ல எழுபது பால் நம்ம கையில அவங்க அவங்க வந்து சிக்கவே இல்லைன்னா மேட்சை எழுதி கொடுத்தோம். கிட்டத்தட்ட அவங்க வந்து நம்ம பத்து ஓவர்ல அந்த ஹண்ட்ரட்லாம் தொடவே இல்லை. அவங்க எட்டு ஒன்பது எட்டு எட்டாவது ஓவரே அடிச்சு தள்ளிட்டாங்க. ஓவருக்கு ஓவர் ஒரு ஃபோரு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு சிங்கிள் கன்சிஸ்டன்டா அடிச்சுட்டு தான். ஸ்பெஷலி வந்து பத்தும் நிசாங்கா பட்டாசு மாதிரி வெடிச்சாரு நேற்று. வந்து அவர் எந்த பக்கம் போட்டாலும் அடிச்சாரு, எப்படி அவுட் பண்றதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி அடிச்சாரு. I think Jayasuriya சொல்லி அமைச்சிருப்பார் போல இருக்கு, இந்த மேட்ச் ஜெயித்தவங்க ஒன்றும் ஆக போறது இல்ல, தைரியமா அடி. ஏன்னா முன்னாடி மேட்ச் தான் நீங்க வந்து ரன் ரேட்டு, நீங்க அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம் இருந்துச்சு, நீங்க இவ்வளவு ரன்ல தோக்கணும், அவங்க இவ்வளவு ரன். இந்த மேட்ச் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. எப்படியும் ஏர்போர்ட் போக போறதுதான். போகும்போது ஏர்போர்ட் போகும்போது சும்மா போனா என்ன, இல்ல ஒரு மூணு பாயிண்ட் ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போனா என்ன அப்படிங்கிற சொல்லி அமைச்சார் போல இருக்கு. ரூத்லெஸ் கிரிக்கெட், அந்த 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 ஒரு நைன்டிஸ்ல நம்ம அந்த பார்த்த ஒரு கழுவித்தானா அந்த ஒரு சனத் ஜெயசூர்யா அந்த மாதிரி ஒரு ஹிட்டிங்கை பாக்குற மாதிரி கண்டபடி எல்லாமே கிரிக்கெட்டிங் சொல்றேன். எதுவும் மைண்ட்லெஸ் ஸ்லாகிங் கிடையாது. பாகிஸ்தான் அடிக்கிற மாதிரி இல்ல பங்களாதேஷ் மைண்ட்லெஸ் ஸ்லாகிங், தலையை குனி வச்சுக்கலாம் அடிக்கவே இல்லை. ஸ்வீப் அடிக்கிறாப்லையா பேர் என்ன குஷால் பெரேரா கரெக்டா ஸ்கொயர்ல அடிக்குது, ஒன் பிட்ச்ல பவுன்ஸ் போகுது, இல்ல த்ரூ சிக்ஸுக்கு போகுது. இவர் அடிக்கிறாரா, ஸ்வைப் அடிக்கிறாரா, ஸ்ட்ரைட் ஓவர் அடிக்கிறாரா, கிளீன். அந்த அந்த பேட்டிங் பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு. முடிஞ்சு போச்சு இந்தியாவுக்கு டூ ஹண்ட்ரட் விட்டாங்க. என்னப்பா பும்ரா பேட்டிங்னா அபிஷேக் சர்மா, போலிங்னா பும்ரா, இவங்கெல்லாம் நீங்க டீமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியா எல்லாம் பரவிட்டு இருக்கும் போது இது இந்த இருங்க பாய் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்க இருந்து மேட்ச் ட்ரெயின் ஆச்சு. ஃபுல் குடோஸ் டு அந்த ஒரு அந்த சோக்கிங் ஓவர்ஸ் நடுவுல போட்டாங்க பாருங்க, ஒரு குல்தீப் யாதவும் வருண் சக்கரவர்த்தியும் அந்த அந்த சோக் பண்ற ஓவர் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து மேட்சே திரும்பிச்சு. ஸ்பெஷல் thanks to Varun சக்கரவர்த்தி. அவர் வந்து ரொம்ப சொல்லுவாங்க, அவர் பெரிய ஃபீல்டர் கிடையாது, ஒரு அஜைல் மூவ்மெண்ட் கிடையாது, அவர் வந்து நம்பிக்கையானலாம் கிடையாதுன்னு. நேத்து அந்த அந்த ஷாட் பத்து நிமிஷம் அடிச்ச அந்த ஸ்பீடுக்கு அடிச்ச அந்த ஸ்பீட் கொஞ்சம் இப்படி கொஞ்சம் அப்படின்னா பவுண்டரி, அது உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவ்வளோ பேஸ்ல வந்துச்சு. ஏன்னா ஹர்ஷித் ராணா வந்து ஃபுல் பேஸ்ல இறக்குனாரு, அது அதே பேஸ்ல இவர் திருப்பினாரு. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா வந்து போயிருக்கும். அது கேட்சை பிடிச்சிருக்கும். டிராப் கேட்சா இருந்தா கூட இதான் இந்தியா வந்து கேட்சிங் எஃபிஷியன்சி ரொம்ப போரா இருந்துச்சு இந்த இந்த ஏசியாவை பொறுத்த வரைக்கும். பட் இது எந்த கேட்சும் டிராப் பண்ணல. முப்பத்தொன்பது ஓவர் அப்படி சூப்பரா நீங்க ஜெயிப்பீங்களா அவன் ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் போனது. அந்த நாற்பதாவது ஓவர் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கல்லூரியில காமெடி வரும் பாத்தீங்களா, ஏங்க நீங்க சொல்லுங்க, ஏன் நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கிளவுன் மோட் இருக்கு பாத்தீங்களா, நீ இவன் மாட்டி அவன் இல்ல இல்ல நான் வாங்கிக்கிறேன், இல்ல நீ போடு அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. என்ன கேம் சென்ஸ், என்ன அப்ரோச் ஒன்றும் புரியவே இல்லை. உங்களுக்கு பன்னெண்டு ரன் அடிக்கணும், அடிச்சிட்டீங்க. உங்களுக்கு வந்து பேர் என்ன ஒரு ஃபோர் வந்து எட்ஜு பட்டு போயிருச்சு. அதுக்கு முன்னாடியே ஃபீல்டிங் ஃபம்பிள் டூபே எல்லாம் பண்ணி விட்டாரு, ஈஸியா பண்ணி டூபே ஒரு ஃபம்பிள் பண்ணாரு. சூரியகுமார் யாதவ் வந்து அருமையான டைவிங் கேட்ச் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா ஒரு செகண்ட் கேட்ச் பிடிச்சிக்கலாம். இந்த லியானாகே வந்து அவுட் ஆயிருந்தா உங்களுக்கு வந்து ஐ மீன் ஹசரங்கா வந்து ஹசரங்கா நல்லா clean hit off the ball. எனக்கு இவங்க இவங்க பேட்டிங் ஆர்டர் ஏன் மாத்தி விட்டு அமிச்சாங்கன்னு தெரியல. ஹசரங்காவை வந்து விடாம அந்த லியானாகே அவர் அப்பதான் டோர்னமெண்ட்லயே முதல் மேட்ச் ஆடுறாரு, அவரை விட்டுருந்தாங்க. ஏன் போன மேட்ச்ல வந்து சமிகாவை வந்து கொண்டு வந்து இந்த மேட்ச்ல ஏன் அவரை கொண்டு வரல அப்படின்னு சொல்லி வந்து தெரியும். அவர் இருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அந்த இதுக்கு ஃபம்பிள் ஆயிடுச்சு. கடைசி பால் மூணு ரன்னு அடிச்சாச்சு, ஓடிடுறா கைப்புள்ளங்கிற மாதிரி ஓட வேண்டியதானே. ஃபர்ஸ்ட் ஓட்டிங்க, செகண்ட் ஓட்டிங்க, ஓட்டு படுத்துட்டு திரும்பி பார்த்து பால் வந்துச்சா இல்லையா?
போய் டைலாக்
அவர் அப்பவும் நினைச்சா ஏறி ஓடி வந்திருக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் பால் வரல. பால் இங்க வந்தாலும் இங்கே இங்கேயும் ஃபம்பிள் ஆயிடுச்சு, இங்கேயும் ஃபம்பிள் ஆயிட்டாங்க.
ஜெயசூர்யா அங்கிருந்து கத்துவாரு.
அந்த மேட்ச் அவேர்னஸ் இந்த அந்த இதுதான் முதல் மேட்ச் அந்த இந்த ஏசியா லியானகேக்கு அந்த மேட்ச் அவேர்னஸ் இருந்துச்சு. பினிஷரு நாங்க வந்து பயங்கரமா ஒரு சிக்ஸிங் சிக்ஸர் சனக்கா சொல்றோம் அப்படின்னு சொல்றவரு அவர் ஓடி வந்து படுத்து இருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆஹா வந்துருச்சா பால் அப்படிங்கிற மாதிரி என்னடா நடக்குது. ஜெயசூரி அங்கிருந்து கத்து கத்து ஏய் எந்திரிடா. அப்புறம் மெல்ல உள்ள போகும்போது என்ன சரி இது வரைக்கும் அந்த ஓகே ஏதோ ப்ரெஷர்ப்பா கேம் அவேர்னஸ் இல்ல விட்டாங்கன்னு சொல்லி விட்டுறான். சூப்பர் ஓவர் ஆரம்பிக்குது. நூத்தி ஏழு ரன் ஒருத்தன் அடிச்சுட்டு போயிருக்கிறான்.
அடுத்த ஒரு ஆறு பால் ஆடுறது பெரிய விஷயமே கனவும் கிடையாது. ஒரு நூத்தி ஏழு பத்து நிமிஷம் ரன்னிங்லாம் பெருசா போகவே இல்லை. நேத்து கிட்டத்தட்ட ஏழு பவுண்டரி ஆறு சிக்ஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு இதுலயே வந்து அந்த அந்த மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ரன் கிட்ட அடிச்சு வச்சிருக்காரு. நேத்து உங்களுக்கு வந்து ஏழு பவுண்டரி இருபத்தெட்டு அறுபத்தி நாலு ரன் நேத்து அடிச்சிருக்காரு. Sixty five percent of runs வந்து நேத்து பவுண்டரிஸ் டீல் பண்ண அந்த மனுஷன். ஆறே ஆறு பால். நாங்க என்ன சொல்லிருக்கோம், ஒரு ஒரு கோச்சோ ஒரு கேட்டாங்க, எப்பா ஒரே ஒரு ஒரு இப்ப ஆட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிருந்தேன். என்ன ஆஸ்பெக்ட்ல உங்களுக்கு பெரேராவையும் இவரு பேர் என்ன ஷனகா அமிச்சாங்கன்னு தெரியல. சரி ஓகே, ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு சீனியர் மோஸ்ட் பிளேயர் அமிச்சிங்க, சூப்பர், பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து ஏன்ப்பா கமிந்து மெண்டிஸ் அவரே ஸ்ட்ரகிள் ஆயிட்டு தான் அவுட் ஆனாரு. கமிந்து மெண்டிஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு தான் அவுட் ஆனாரு.
இல்ல.
இது
இங்க நம்ம நல்லா உத்து நோக்கி பார்க்க வேண்டியது என்னன்னா, ஹர்ஷித் ராணாவும் ஹர்ஷ்தீப்பும் ஆரம்பத்துல செம அடி வாங்கினாங்க. ஆனா அந்த டெட் ஓவர்ஸ்னு வரும்போது ரெண்டு பேருமே சூப்பரா
ஆமா, அர்ஷதீப் வந்து சூப்பரா படம். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அர்ஷதீப் அந்த ஒரு ஏன்னா நாலு ஓவருக்கு நாற்பது ரன் என்னவோ தான் இருக்குது உங்களுக்கு. அந்த நாற்பது சம்திங் நாற்பத்தாறு ஆஃப் இருபத்தி நாலு இருக்குது. அப்படி இருக்கும்போது விக்கெட்டை தூக்குறாரு அசலங்கா, சரித் அசலங்கா விக்கெட்டை தூக்குறாரு. அதுக்கு அடுத்து வந்து ஸ்க்ரூ பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு அந்த நைன்டீன்த் ஓவர் கடைசி பால், அவர் அந்த ஹண்ட்ரட் அடிச்ச அந்த பால் மட்டும் வரைக்கும் எல்லா பாலும் நீட்டா இருக்கும். அந்த ஹண்ட்ரட் அடிச்ச பால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டா டைம் பண்ணி அடிச்சிட்டாரு. அதே மாதிரி ஷனக்கா வந்து ஒரு லோ ஃபுல் டாஸ் தூக்கி அடிப்பார். அது அது அந்த ரெண்டு பால் தான் மோசமா போடுறாங்க. மற்ற எல்லா பாலும் டு the point வந்து அர்ஷதீப் ஏன் வந்து டி டுவெண்ட்டி ஐல அவரை வந்து நான் இவ்வளோ விக்கெட்ஸ் அமௌண்ட்ஸ்ல இருக்காருன்னு சொல்லிருக்கலாம். ஸோ இது வரைக்கும் சூப்பரா போன மேட்ச் சூப்பர் ஓவர்ல ஏன் ஆட வைக்கல? ஏன் இப்போ வந்து உங்களுக்கு அடிக்கணும்னு ஒரு ஆள்னா எதுக்கு கமிந்து மெண்டிஸ்? ஐ மீன் உங்களுக்கு தேவையே கிடையாதுல்ல. அது குஷாலே திருப்பி ஆட வச்சுக்கலாம். குஷால் மெண்டிஸ் நல்ல ஸ்ட்ரைக்கர் ஆஃப் the பால்ல இது இல்ல. அவரும் குஷால் பெரேரா கண்ணை மூட்டு ஜெயசூர்யா மாதிரி மொதல் பால் வந்தோடனே ஜெயசூர் சில மேட்ச்லாம் அடிப்பாரு, கொஞ்சம் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வித்து கொடுத்தா சல்லுன்னு அடிப்பாரு. தேர்ட் மேன்ல மாட்டும், இல்லைன்னா வந்து டீப் ஃபைன் லெக்ல மாட்டும். கரெக்டா நிக்க வச்சு ரிங்குவை பிடிச்சாங்க. அதுக்கு அடுத்து நடந்த ஒரு காமெடி இருக்கு. எப்பா ஆறு பால் ஆடுங்கப்பா, ஆறு பால் பேசிக்கா ஆடுங்க, பேட்ல வாங்கி என்ன வருதோ பாத்துக்கலாம்னு சொன்னோம். அவர் பாட்டுக்கு விட்டுட்டு ஓடி போறாரு, கீப்பர் அடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தா அம்பையர் அவுட் கொடுக்குறாரு. அப்புறம் பார்த்தா அதை ரெஃபரல் போறாரு. அர்ஷதீப் எங்க இருந்து பார்த்தா அதை வந்து அந்த ஒரு அப்பீல் கேட்டான்னு தெரியல. அதான் சொன்னேன், அந்த தேர்ட்டி நைன்த் ஓவர் வரைக்கும் மேட்ச் வந்து சூப்பர் வந்து அந்த ஒரு ஒரு கிரைம், ஒரு பயங்கரமான த்ரில்லர் படம் போச்சு.
இல்ல, ஷனாக்காவோட இன்டெலிஜென்ஸ நம்ம அங்கதான் பாராட்டணும்.
அதுக்கடுத்து வந்து இந்த
எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது ரன் அவுட் ஆயிட்டாரு, ஆஹ் எதுக்கு ரிவ்யூ கேக்குறாரு அப்படின்னு.
<laughs> எதுக்கு எதுக்கு சிக்னல் எதுக்கு? அப்புறம் பார்த்தா பார்த்தா இங்க போலிங் அம்பையர் அவுட் கொடுக்குற, என்னடா ரெண்டு பக்கமும் அவுட் ஆயிருக்கா, அப்புறம் ஏன்டா போய் தொலைய மாட்டேன்னா? நோ நோ நோ, அவன் பேட்ல படவே இல்லை. பார்த்தா அர்ஷதீப் வந்து ஹவுஸ் that, எந்த ஆங்கிள் அர்ஷதீப் அவுட் ஆச்சுன்னு தெரியல. அதான் சொல்றேன், பத்தொன்பது ஓவரைக்கும் நல்ல ஒரு ஆக்ஷன் படமா ஒரு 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 த்ரில்லர் படமா போயிட்டு இருந்த அந்த மேட்ச் கடைசி ஓவராகவும் என்னாச்சு, சுந்தர் சி படத்துல வருவாங்க பாத்தீங்களா, மாத்தி மாத்தி வந்து காமெடி பண்ணுவாங்க கடைசியில வந்து. அந்த மாதிரி வந்து அந்த ஒரு அந்த ஹேட்டை மாத்தி மாத்தி, ஏய் நீ தான் காமெடி, ஏய் நீ தான் காமெடிங்கிற மாதிரி ஷனக்கா ஒரு பக்கம் அவர் பாட்டு காமெடி பண்றாரு, கூட கூட சேர்ந்து அர்ஷதீப் வந்து ஏய் அவுட் அப்படின்னு அவரு காமெடி பண்றாரு. ஏய் என்னங்கடா நடக்குது இந்தியா வந்து அழகா வந்து அந்த பிரஷர் எங்கேயும் அந்த ஒரு அந்த ஒரு ஃபம்பிள் ஆறு எஸ் ஃபீல்டிங் ஃபம்பிள் இருந்துச்சு. அந்த கேட்சிங் மிஸ்டேக்ஸோ இல்ல வந்து கத்துறதோ ரன்னு கொடுத்த போல இல்ல. சூரியகுமார் யாதவ் ஓகே, அந்த ட்ரூப்ஸ் வந்து கரெக்டா விடு பாத்துக்கலாம் விடு பாத்துக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்தாரு. ஜிதேஷ் அங்க பிளேஸ் பண்ண விதமும் சூப்பரான விதம். அதே மாதிரி ரிங்கு பிளேஸ் பண்ண விதம் சூப்பரான விதம். இந்த ரெண்டு லெக்ஸ் வந்து உள்ள இருந்தனால தான் அங்க பவுண்டரியோட தொடர்ந்துச்சு. ஏன்னா ரிங்கு வந்து ஒரு பவுண்டரியை தட்டி விட்டு ட்ரை பண்ணுவாரு, மிஸ் ஆகும். ஜிதேஷ் வந்து போயிட்டு தான். இந்த ரெண்டு நியூ லெக்ஸ் வந்து உள்ள வந்தது வந்து அவருக்கு ஒரு அட்வான்டேஜா இருந்துச்சு. அப்கோர்ஸ் அவங்க அவர் ட்ரஸ்ட் பண்ண டூபே ஃபம்பிள் பண்ணாரு, அக்சர் பட்டேல் ஃபம்பிள் பண்ணாரு. இது இருந்தாலும் இவங்க பண்ணி வச்சிருந்தாங்க. ஓவரால் அந்த ஒரு they deserve to win, Sri Lanka deserve to win. அந்த பத்தும் நிசங்கான அந்த அந்த ஒரு அந்த யங்ஸ்டர் அடிச்ச ஒரு அடிக்காகவே வந்து they deserve to win. Asia Cup T twenty ஃபார்மேட்ல அந்த வந்து ஹண்ட்ரட் அடிச்ச மூணாவது பிளேயர்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி விராட் கோலி அடிச்சிருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி பாபர் ஹயத்னு ஒருத்தர் அடிச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம சும்மா ஹெட்லைன் போட்ட கூட பாபர் விராட் வரிசையில் நிசாங்காவா அப்படிங்கிற மாதிரி நம்ம போடலாம். பாபர் ஆசாமா ஹயத்தா நமக்கு தெரியாது, சும்மா நம்ம ஒரு ஹைப் ஏத்துறது கூட போட்டோம் இல்லை. என்ன பிளேயர் அந்த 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 பெர்ஃபார்மன்ஸ்க்காகவும் அதே மாதிரி அந்த குஷால் பெரேரா அந்த பார்ட்னர்ஷிப்காகவும் they deserve to win. ஆனா நீ என்ன மேட்ச் வச்சிருக்க, நல்லா இருந்துச்சா அந்த சூரியவம்சம், நீ நல்லா இருந்துச்சா, அந்த நீ வச்சிருக்க நல்லா இருந்துச்சா, சந்தோஷமா இருந்துச்சா, இறங்கி வா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஹை மூமெண்ட்ல கொடுத்து டப்புன்னு மேட்சை வந்து சூப்பர் ஓவர்ல புடிச்சிட்டு போனாங்க. ரெண்டு ரன் சூப்பர் ஓவர்லாம் பத்தவே பத்தாது சாண்டி. அதுவும் தேஜாவு மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க போன முறை அவங்க ஊர்ல இதே மாதிரி தான் இருந்துச்சு, அப்பவும் வந்து ரெண்டு ரன் தான் அடிச்சாங்க. அப்பவும் சூரியகுமார் யாதவ் தான் வராரு, அப்பவும் முத பால முடிச்சாருன்னு சொல்லி முடிக்கல முடிச்சிட்டாரு. அங்க சஞ்சய் மஞ்சரேகர் சொல்லிட்டு இருக்கிறாரு, சஞ்சய் மஞ்சரேகர் சைமன் டவுலும் இது தேஜாவு மாதிரி இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி முடிச்சு சூரியகுமார் ஃபார்ம் இல்ல தான், அதே ஹசரங்கா தான் விக்கெட்டும் எடுத்தாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை சீப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேக் ஃபுட்ல ஒரு பஞ்ச் அடிச்சுட்டு முடிச்சுட்டு வந்துட்டாரு. அவங்க வந்து அந்த அளவு எந்த எந்த அளவு அவங்க கடுப்புல இருந்தாங்கன்னா,
இல்ல ஓட்டே ஆடிந்தா கூட ஆறு ரன் வந்திருக்கும்.
எக்ஸாக்ட்லி அவங்க எந்த அளவுக்கு கடுப்பா இருந்தாங்கன்னா, பால் பவுன்ஸ்ல வருது, சூரியகுமார் யாதவ் தேர்ட் பவுன்ஸ்ல வருது, கொஞ்சம் வந்து ஹசரங்கா வந்து கொஞ்சம் உஷாரா இருந்தா புடிச்சு அடிச்சு இன்னொரு ஒரு ட்ரை டூ வந்துருச்சு, இன்னொரு ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிருக்கலாம். நான் இதே போதும்பா அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருந்துட்டாங்க. Full credit to Sri Lanka for the way they played. Ideally இந்த ஏஷியா கப்ல வந்து இந்த மேட்ச் தான் the match of இந்த இந்த சீசன் நான் வந்து சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா அந்த சேஸ் நம்ம சொன்னோம். பட் அது கூட ஒரு கட்டத்துக்கு மேல பங்களாதேஷ் ஈஸி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை வந்து உங்களுக்கு வந்து ஹசனோட அந்த கேம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஹிருதாயோட அந்த பினிஷிங்லாம் வந்து ஓகே, நமது ஒரு கேம் எந்த பக்கம் போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா ஃபுல்லா வந்து அந்த ஆர்ம் ரெஸ்லிங் மாதிரி இந்த ஃபுல்லா வந்து கிட்டத்தட்ட ஹாஃப் வே ஹாஃப் வே ஸ்டேஜ்லயும் ஸ்ரீலங்கா எங்கேயோ இருந்தாங்க. பிப்டீன் ஓவர்ஸ் வரும்போது கூட ஸ்ரீலங்கா எங்கேயோ இருந்தாங்க. ஒரு விக்கெட் தானே போச்சு. ஆனா அந்த ஒரு விக்கெட் போனவொடனே சைக்கிள் ஸ்டாண்டு மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து கொஞ்சம் ஸ்க்ரூ அப்ளை பண்ணி இவங்க அந்த ஃபீல்டிங் ஆள் நிக்க வச்சு ஒரு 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 அந்த அந்த இதுல இருந்து எடுப்பாங்க தெரியுமா, அந்த இத மாதிரி அந்த கிளச்சஸ் ஆஃப் டிஃபீட்ல இருந்து அந்த விக்டரி எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி டிஃபீட் போச்சு சீப்போ அப்படின்னு கடைசியில வாங்கி வச்சுட்டாங்க.
நேத்தைய மேட்ச் வந்து இந்தியாவுக்கு ஒரு அலாரம் மாதிரி வச்சுக்கலாமா, ஒரு அலர்ட் மாதிரி வச்சுக்கலாமா?
இல்ல, இது கரெக்ட் தான். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு சேலஞ்சா இருந்தா நான் வந்து பெஸ்ட்னு நினைக்கிறேன். இப்போ ஃபைனல்ல போய் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பாக்குறத விட கொஞ்சம் அந்த கோர்ஸ் கரெக்ஷன் வந்து நான் பாக்குறது கரெக்ட்னு நினைச்சுக்கிறேன். எஸ், சூர்யாவோட form is a point of concern. Shubman Gill வந்து நேற்று ஒண்ணுமே இல்லாத பால்ல வந்து கையில கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே வந்து ஸ்பின்னர் ஸ்பின்னர் நல்லா ஆடக்கூடியவங்க. ரெண்டு விக்கெட்டும் ஸ்பின்னருக்கே போயிருக்காங்க. இப்போ டூபேவை உள்ள இறக்கணுமா, இல்ல வந்து அந்த இடத்துல வந்து ஒரு இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் போலரை வச்சு ஆடுறது பெட்டரா? நேத்து அதுக்கான ஆன்சர் வந்து கிடைச்சிருக்கும். சரி, இந்த கண்டிஷனுக்கு நீங்க வந்து கோயிங் வித் ஸ்பின்னர்ஸ் வச்சு போறீங்க. பட் இந்தியால வேர்ல்ட் கப்னு வரும்போது இந்த மாதிரி ஒரு குரூஷியல் கனெக்ஷன் வரும்போது இது ஹர்ஷதீப்போட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட வந்துச்சு. கூட சப்போர்ட் பண்றது பும்ரா வந்துருவாரு, இது வேற விஷயம். பட் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸோட அந்த எக்ஸ்ட்ரா பேசரோட வேல்யூ வந்து நேற்று வந்து தெரிய வந்துச்சு. தென் அந்த மொமெண்டத்தை அப்படியே கொண்டு போறதுன்னு அந்த ஒரு விஷயம் சொல்லி பேசிட்டே இருந்தோம்ல, அதை வந்து நேத்து அழகா கேப்சர் பண்ணாங்க. பத்து ஓவர் இருந்த ஸ்கோரை அப்படியே இருபதாவது ஓவர் போகும்போது டபுள் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சில பாக்ஸஸ் டிக், சில boxes yes to be working on அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. கேட்சிங் இம்ப்ரூவ் ஆனிச்சு நேற்று. ஆனா வந்து கிரவுண்ட் ஃபீல்டிங் நிறைய ஃபம்பிள் ஆயிருந்துச்சு. அந்த ஃபம்பிள் ஆகாம ஸ்ட்ரைட்டா பின் பாயிண்ட் அக்யூரேட்டா த்ரோ அடிச்சிருந்தாலும் இவ்வளவு தூரம் போயிருக்கவே போயிருக்காது. டூபே த்ரோ அடிச்சிருந்தாலும் போயிருக்காது, அக்ஷர் பட்டேல் த்ரோ அடிச்சிருந்தாலும் போயிருக்காது, சூரியகுமார் அந்த கேட்ச் அப் போயிருந்தாலும் மேட்ச் வந்து இந்த இவ்வளவு தூரம் போயிருக்கவே போயிருக்காது. ஸோ இந்த கொஞ்சம் விஷயம்லாம் கொஞ்சம் வந்து நம்ம அந்த அந்த ஒரு அந்த ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. எஸ், இது வந்து அந்த பக்கம் ஒரு டீம் பார்த்தீங்கன்னா அவங்க ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ்ல போறாங்க. ரெண்டு மேட்ச் நாங்க ரெண்டு மேட்ச் வர்ச்சுவல் நாக் அவுட்டா போயிட்டு எங்க போலிங்ல அடிச்சுட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற இந்த டீம் அந்த ஃபைனலுக்கு போக போற அந்த மேட்ச் முன்னாடி ஒரு கொண்டு வந்து they made to கொஞ்சம் வந்து அவங்களுடைய ஃபுல்லா அப்ளை பண்ணி ஃபீல்ட்ல வந்து போக தான் போயிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு லேர்னிங் விஷயமா எடுத்து இந்தியா வந்து ஃபைனல்ஸ் போவாங்க. ஜஸ்ட் லைக் that game எடுக்காம ஓகே நமக்கு இந்த மாதிரி ஆச்சு பாரு, நம்ம அதை கொஞ்சம் அப்ளை பண்ணணும்னு சொல்லி போவாங்க அப்படி கொஞ்சம் நினைக்கிறேன். அஹ் சஞ்சு சாம்சன், திலக் வர்மா அந்த ஃபார்முக்கு வந்தது நான் மிடில் ஆர்டர்ல அந்த ஒரு அந்த எக்ஸ்ப்ளோசிவ் பேரோட ஃபார்ம் வந்து சந்தோஷமா பாக்குறேன். ஹர்திக் பாண்டியா வந்து இப்போது ஒன் தேர்ட்டில அடிச்சுட்டு இருக்கிறாரு, அவரோட பழைய ஒன் செவன்டி ஒன்ல. அந்த ஒரு விஷயமும் ஒரு வீக்னஸா பார்க்கப்படுது. இப்போ அந்த இடத்த வந்து டூபே வச்சு ஃபில் பண்ணுவாங்களா, இல்ல ஹர்திக் பாண்டியாவே சான்ஸ் கொடுக்குறாங்களா? நேற்று அக்ஷர் பட்டேல் வந்து கடைசியில வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ரோல் அடிச்சுட்டு போனாரு. இந்த மாதிரிலாம் வந்து அங்கொன்னு இங்கனும் பேட்டிங் வந்து நல்லாவே நமக்கு இருக்கு. ஸோ பார்ப்போம் ஃபைனல்ஸ்க்கு வந்து இந்த ஒரு வேக்கப் அலார்ம்ல இருந்து ஏறிச்சு நம்ம இந்தியா பர்ஃபார்ம் பண்றாங்களான்னு.
ஓகே, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
ஹோப்ஃபுல்லி ஹோப்ஃபுல்லி நன்றி சாண்டி.